ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 30. பிறந்த வீட்டை விட புருஷன் வீடு நல்லா வசதியாக இருந்தால் பெண்கள் என் புருஷன் வீடு அப்படி இப்படி என்று ஃபிலிம் காட்டுவார்களே தவிர இங்கே இருந்து எடுத்துக்கொண்டு போக நினைக்க மாட்டார்கள். ஒரு வழியாக யுவன் அம்மா அப்பாவை தங்களுக்கு கொடுத்த வீட்டிற்கு கூட்டி வந்து விட்டான். இங்கே எந்த வசதியுமே இல்லை, இங்கே எப்படிடா இருக்க முடியும் என்று விசாலி புலம்ப, இதுவே பாவம் பார்த்து தாத்தா மாமா கொடுத்துருக்குறாங்க. விமலா சித்திக்கு வெறும் 20 ஏக்கர் தாத்தாவோட தோட்டம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அவ மகளுக்கு என்ன, படித்து கை நிறைய சம்பளம் வாங்குறா. அவ அப்பா வேற சம்பாதிச்சு இருக்கிறாரு, நல்ல வசதியான இடமா பார்த்து கட்டி கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் கொடுப்பன வேணும். இந்த உதயாவும் சென்னைக்கு போய் பணத்தை தண்ணியாக இறைச்சி தான் படித்தா. என்ன ஆச்சு? சரியாத்தான் மிச்சம், சரியாத்தான் சொல்கிறாங்க. போ. அரியர் வச்சது தான் மிச்சம். அதையும் கூட அவள் எழுதி பாஸ் ஆகுனாளா இல்லையான்னு தெரியலை. ஆனால் பாரு, அந்த தியாகுவோடைய மகள்கள் 2 பேரும் கை நிறைய சம்பளம் வாங்குறாளுக. என் அண்ணன் வீட்டார், என் மருமகள் தாசில்தார் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும். எனக்குத்தான் அது எதுவும் இல்லாமல் போச்சே என்று மூக்கை உறிஞ்சினாள். பெரியவர்கள் 4 பேரும் நல்ல நாள் பார்த்து வேலாயுதம் வீட்டிற்கு போக அங்கேதான் தியாகுவும் இருந்தார். தெரிஞ்சு நல்லா விசாரித்து தானே போனார்கள். எங்கள் மருமகளை நாங்கள் கூட்டி போகணும், முறைப்படி வந்து எப்போ கூட்டி போகலாம் என்று ஒரு குருபரன் கேட்க, தியாகுவிற்கு இன்னும் கூட மனதே இல்லை. ஆனால் அதிதீரன் மூலம் வீட்டில் நடக்கும் அனைத்தும் வேலாயுதத்திற்கு தெரிந்துவிடும். அதனால் இனி அந்த வீட்டில் மகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிந்தாலும் சின்ன தயக்கம் வரத்தான் செய்தது. அதை புரிந்து கொண்ட அண்ணன் தம்பி இருவரும், மாப்பிள்ள உங்களுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணினது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க என்று இருகை கூப்பி மகனின் வாழ்க்கைக்காக மன்னிப்பு கேட்டார்கள். அதை பார்த்த தியாகு பதறிப்போய், என்னங்க இது, நான் அதை மனசில் வச்சுக்கலங்க. என்னோட 2 பொண்ணுங்களும் ஒரே நேரத்தில் என்னை விட்டு பிரிய போகிறாங்க அப்படின்றது தான் என்னால் தாங்க முடியலை என்றவர், அப்போ உங்கள் அம்மா அப்பாவோட என்றவர், அப்போ உங்கள் அம்மா அப்பாவோடைய மனநிலை எனக்கு புரியலை, ஆனால் இப்போ புரியுது என்றார். சரி, நல்ல நாள் பார்க்கலாம் என்ற வேலாயுதம், நாளைக்கே நாள் நல்லா இருக்கு, சொந்த பந்தங்களோட வந்து கூட்டிக்கிட்டு போகலாம் என்றார்கள். சரி என்று ஏக தடபடலுடன் ஏற்பாடுகள் நடந்தது. ஒரு வருடம் இரவு பகல் கண்விழித்து படித்தாள் பரிவர்த்தனை. எல்லா அரசு பணியாளர்களுக்கான தேர்வையும் எழுதினாள். கடைசியா ஒரு வருடத்திற்கு பிறகுதான் தாசில்தார் வேலை கிடைத்தது. தியாகு பூரித்து போனார். பவினா கூட பரவாயில்லையே, தமிழ் படித்து சாதிச்சு காட்டிட்ட, என்னோட வாழ்த்துக்கள் என்று பாராட்டினாள்.
வருமான வரித்துறையில் முதல் அப்பாயின்மெண்ட் திருச்சியில் போட்டார்கள். மகளை தனியாக விடக்கூடாது என்று பயந்து தியாகு மகளுடனே வந்து அரசாங்க குவார்ட்டர்ஸில் தங்கிக் கொண்டார். பாவம் பவினாதான் வேறு வழியின்றி பெண்கள் விடுதியில் தங்கிக் கொண்டாள். பவித்ரனின் தங்கை திருமணம் முடிந்து விட்டது. ஏற்கனவே அவன் வாங்கி போட்ட இடத்தில் இப்போது வீடும் கட்டி முடித்து விட்டான். இதனால் அவன் அம்மா இவன் காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டார். அவனும் சந்தோஷமாக தியாகுவிடம் போனில் பேசி பெண் கேட்டான். அவரும் ஒத்துக்கொண்டார். என்னப்பா ஒரு சஸ்பென்ஸும் இல்லாமல் இப்படி பொசுக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க என்று பரிவர்த்தனை சொல்ல, உன் கல்யாணம் கொடுத்த ஷாக் போதும்மா. ஏற்கனவே எனக்கு நீ மருத்துவமனையில் இருந்தபோது அந்த சந்தேகம் வந்தது. அதனால தான் அவளுக்கு நான் மாப்பிள்ளையே பார்க்கறத விட்டுட்டேன் என்றார். ஓ, அப்போவே உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா? எனக்கும் சந்தேகம்தான். ஏன்னா பவினான்னு என்னைய பவினான்னு பொய் சொல்லி நீ அங்கே போன்னு அனுப்பி வச்சப்பவே எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் கேட்டாலும் சொல்ல மாட்டாளே, அதுதான் கேட்கலை என்றாள் பரிவர்த்தனை. பரிதி, நீ இப்போ படித்து நல்ல வேலை பார்க்குற, கை நிறைய சம்பளம் வாங்குற, உன்னோட வாழ்க்கை அதிதீரனுடன் என்று அந்த கடவுள் முடிச்சு போட்டு இருந்தாலும் வாழ போறவ நீதான். அதிதீரன் அன்றே சொல்லிவிட்டான் நீதான் அவன் மனைவி என்று. நீ அப்பவும் எதுவும் சொல்லலை, இப்பவும் எதுவும் சொல்லாமல் இருந்தா என்னமா அர்த்தம்? உனக்கு அதிதீரன் கூட வாழ விருப்பம் இல்லையா என்று அப்பா கேட்க பதறியவள், இல்லப்பா, எனக்கு அவரை பிடிக்கும், ஆனால் அங்கே போய் வாழத்தான் பயமா இருக்கு என்றாள். என்னம்மா இது, முன்னாடி நீ பயந்தா பரவாயில்லை, இப்ப நீ ஒரு வட்டாட்சியாளர், பல பேருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவள். உன்னை கைதோட யாருக்கும் தைரியம் வராது. நீ முன்பு வெறும் தியாகுவின் மகள், ஆனால் இன்று உன் பதவி அவர்களை உன்னிடம் இருந்து தள்ளி நிறுத்தும். அந்த பயம் இன்னுமா இருக்கு உனக்கு என்றார். அப்பா, வெளியே தான் நம்ம படிப்பு பதவி எல்லாம், வீட்டுக்குள்ள நான் அதிதீரன் பொண்டாட்டி, அந்த குடும்பத்து மருமகள் தானேப்பா என்றாள். பிறகு அப்பாவும் அக்காவும் அவளுக்கு தைரியம் கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் பரிவர்த்தனை அவர்கள் சொந்த ஊருக்கு பணி மாறுதல் கேட்க உடனே கிடைத்தது. இந்த 3 வருடத்தில் அதிதீரனை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. தியாகுவிற்கு எல்லாம் தெரியும். பரிவர்த்தனை பற்றி அதிதீரனுக்கு தெரியாது. அதன் தன் மனைவியை பற்றி இன்னொருத்தர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள அவனுக்கு பிடிக்கலை. அதனால் கேட்டதும் இல்லை. இவள் பணி மாறுதலாகி வந்துவிட தியாகு சென்னை வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தார். அங்கு போக வேண்டி இருந்ததால் போய்விட்டு பவித்திரனின் அம்மாவையும் பார்த்து திருமண விஷயமாக பேசிவிட்டு வந்தார். இதற்கு இடையில் கோவில் திருவிழாவில் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. நடந்ததெல்லாம் நன்மையாகவே முடிந்தது. பவினா வந்துவிட்டாள். அவர்களும் ஊர்கூடி வந்து அதிதீரன் மனைவியையும் விமலாவின் மகளையும் சொந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். இப்ப அந்த வீடு சட்டப்படி அதிதீரனுக்கு சொந்தமானது. மாலதி ஆரத்தி எடுக்க கணவனும் மனைவியும் உள்ளே நுழைய இரு அத்தைகளும் ஆரத்தி எடுக்க பவினா உள்ளே வந்தாள். முன்பு பரிவர்த்தனை தங்கியிருந்த அதே அறையில் பவினா தங்கினாள். பரிவர்த்தனை விளக்கை ஏற்றி சாமி கும்பிட அதிதீரன் அவள் அருகே நின்று கும்பிட்டான். அவனுக்கு மனைவியின் உடல் மொழியே சொன்னது, நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லை என்பது போல் இருந்தது. தெரியும், திருமணமானவுடன் பிரிந்தவர்கள் 3 வருடம் கழித்து ஒன்று சேரும் போது எத்தனையோ பிரச்சனைகள் வரும் என்று தெரியும். பவினா எல்லார் கூடவும் ஒட்டி உறவாடவில்லை என்றாலும் முகத்தை திருப்பிக் கொள்ளவும் இல்லை. தாத்தா பாட்டியிடம் நன்றாக ஒட்டி கொண்டாள். தன் அம்மா பற்றி கேட்டாள். விருந்து தடபுடல் பட்டது. அதிதீரன் சங்கர் இருவரிடமும் அளவாக பேசினாள். தியாகு பழைய வீட்டில் விமலாவோடு அவர் வாழ்ந்த அறையிலேயே தங்கிக் கொண்டார். பரிவர்த்தனையை அலங்காரம் செய்தார்கள் மாலதியும் பவினாவும். பவினா, நீ என் பெரிய அத்தையை பறந்து பறந்து அடிச்சியாமே, அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்காம போனேனே என்றாள். அத்தாச்சி, பவினா பார்க்கத்தான் மெல்லிசா இருப்பா, அடித்தா ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பசங்க ஏதாவது வம்பு செஞ்சு மாட்டினா போதும், அடி பின்னி விடுவா. உடனே பிரின்ஸ்பால் பெற்றவர்களை கூட்டிகிட்டு வாங்க என்பார்கள். அப்பா கிட்ட சொல்ல மாட்டா, அம்மாவைத்தான் மிரட்டி கூட்டிக்கிட்டு வருவா. பாவம் அம்மா, இவ எப்படி பேச சொன்னாலோ அப்படியே பேசிட்டு வெளியே வந்து நான் சரியாக பேசினேனா பாப்பா என்று கேட்பார். நான் தான் தலையில் அடிச்சுக்குவேன். அம்மாவா நடிக்க வந்த ஆளு மாதிரி பேசுகிறம்மா, நீ தானே என் அம்மா என்பாள் அவள். நம்ம வரலாறு அப்படி என்றாள் பவினா. நல்ல வேலை என் தீரன் அண்ணா தப்பிச்சுக்கிட்டாரு. பாவம், அவர் வாயே திறந்து பேச மாட்டாரு. நீ கையால தான் பேசுவ, அதுதான் கடவுள் மனுஷங்க போட்ட முடிச்ச மாத்திட்டாரு என்றாள் மாலதி. இந்த தீரன் தப்பிச்சுக்கிட்டாரு, இன்னொரு தீரன் மாட்டிக்கிட்டாரே என்றாள் பவினா. பாவம்தான் அந்த அன்னை என்றாள் மாலதி சிரிப்புடன். பரிவர்த்தனையை அழைத்து போய் தீரன் அறையில் விட்ட பவினா, பரிதி, எப்பவும் எதுக்கும் பயப்படக்கூடாது. பெண்கள் நாம தான் குடும்பத்தின் கிங் மேக்கர். அம்மா பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நாமளே கண்கூட பார்த்திருக்கிறோம். அப்பாவோட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்தது அம்மாதான். பணம் காசில் நம்ம சந்தோஷம் இல்லைன்னு உனக்கு தெரியும். தீரன் கூட நீ சந்தோஷமாக வாழணும். விமலா அம்மா கண்டிப்பாக உனக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பெஸ்ட் ஆஃப் லக் என்று தங்கையின் கன்னத்தில் முத்தமிட்டு அனுப்பினாள்.
மாலதிக்கு அத்தனை ஆச்சரியமாக இருந்தது. ஒரு தாய் வயிற்று பெண்களே நீ பெருசு நான் பெருசு என்று சண்டை போடும் இந்த காலத்தில் வேறு வேறு தாய்க்கு பிறந்தாலும் இவர்களின் பாசம் அலாதியானது என்று புரிந்து கொண்டாள். அறைக்குள் சென்ற பரிவர்த்தனை சற்றும் முற்றும் பார்க்க தீரன் பால்கனியில் பேசிக்கொண்டு இருந்தான். இந்த 3 வருடத்தில் சற்று மூப்பு தட்டியது போல் ஒரு தோற்றம். கொஞ்சம் சிரிச்சா என்னவாம், குறைஞ்சா போயிடும். இந்த மாதிரி உம்முன்னு இருந்தா வயசு கூடத்தான் தெரியும். பரிவர்த்தனை வந்ததைக் கண்டதும் பேச்சை முடித்து கொண்டு அவன் உள்ளே வந்தவன் வெளிக்கதவை சாத்தி தாளிட்டு விட்டு உள்ளே வந்தான். பெரும்பாலும் அவன் வேட்டி சட்டை தான் கட்டுவான். பேண்ட் போடுவது அரிது. அவள் பார்த்ததும் இல்லை. ஆனால் இப்ப கைலியும் வெற்று மார்போடும் இருந்தான். ஜன்னல்கள் திறக்கப்பட்டு காற்று ஜிலுஜிலுவென்று வீசியது. அவன் விடிவிளக்கை போட்டுவிட்டு லைட்டை ஆஃப் பண்ணியவன், வா இப்படி வந்து உட்காரு என்றான். அவள் அவனை ஆச்சரியமாக பார்க்க, என்ன என்றான். இல்லை, என்னை எல்லாரும் பரிதின்னு தான் கூப்பிடுவாங்க, நீங்கள் தான் புதுசாக வர்தினின்னு கூப்பிடுறீங்க என்றாள். ம், எனக்கு நீ புதுசு தானே என்றான் ஒரு மாதிரி மேய்ச்சல் பார்வையில். அவள் தலைகுனிந்து கொள்ள, சரி சரி, நான் எதையும் ஆரம்பித்தா சீக்கிரம் விடும் ஆள் இல்லை. அவள் அருகே வந்து மெல்ல அமர்ந்தவன் அவள் கழுத்து வளைவில் அவளுடைய தாலி செயினை எடுத்து பார்த்தான். தழும்பே காணோமே என்றான். அது பவினாதான் அசிங்கமாக இருக்குன்னு மார்க் ரிமூவர் வாங்கி வாங்கி தொடர்ந்து போட்டேன் 1.5 வருஷம், அப்புறம் காணாமல் போயிருச்சு என்றாள். இதனால தான் பெரியவங்க அடித்த அடி மாறிடும், சொன்ன சொல்லு மாறாதுன்னு சொல்கிறாங்க போல என்றவன், உன்னோட எல்லா கஷ்டத்துக்கும் நான் தான் காரணம். உன்னை முதன் முதலாக ரயில்வே ஸ்டேஷனில் அந்த சின்ன பிள்ளைகளோட நீ பேசினதை பார்த்தப்பவே ஏனோ எனக்கு உன்னை அந்த நிமிடம் பிடித்தது. ஒரு ஈர்ப்பு, அவ்வளவுதான். ஆனால் அப்ப நீ விமலா அத்தை மகள் என்று தெரியாது. அதன் பிறகு உன் அப்பா அனுப்பிய போட்டோவை பார்த்து நீதான் பவீனான்னு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இத்தனை குழப்பம். சாரி மச்சான், தப்பு என் மேலே தான். நான் உங்ககிட்ட அன்னைக்கு உண்மையை சொல்லத்தான் உங்களை தேடி வந்தேன். நான் பவினா இல்லை, உங்கள் அத்தை மகள் இல்லை. இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லத்தான் வந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே என்னை ஏதேதோ சொல்லி மிரட்டிட்டீங்க. அதுதான் நான் பயந்துக்கிட்டு சொல்லலை என்றாள். நீ என்கிட்ட சொல்லி இருந்தாலும் எந்த மாற்றமும் நடந்திருக்காது. ஏன்னா விமலா அத்தை மகள் என்று நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை. எனக்கு உன்னை ரொம்ப பிடித்தது, அதனால தான் பண்ணிக்கிட்டேன். நீ தியாகு மாமா மகள், பவினாவின் தங்கை. இது எனக்கு கூடுதல் சந்தோஷம். ஏன்னா நான் வேற யாரோ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா பவினா கூட என் குடும்பத்தின் தொடர்பு இல்லாமலே போயிருக்கும். இப்போ அவள் உன் அக்கா. எங்கள் குடும்பத்தை சொந்தக்காரங்களா அவளுக்கு பிடிக்கலைனாலும் உன்னோட சொந்தமா உன் வீட்டிற்கு வந்து போவா. நம்ம பிள்ளைகள் தலைமுறை வரை நம்ம உறவு நீடிக்கும். அந்த சந்தோஷம் எனக்கு இருந்தது. ஆனால் எங்க அப்பா சித்தப்பாவிற்குத்தான் அதை புரிந்து கொள்ள இவ்வளவு நாள் ஆகியிருக்கு. இதுவும் நல்லதுதான். தாத்தா பாட்டியோடைய பெரிய ஆசை பவினாவிற்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது தான். நீ என்கிட்ட உண்மையை சொல்லலைதான். ஆனால் நீ என்கிட்ட திருமணத்திற்கு முன்பே நீ பவினா இல்லைன்னு சொல்லிவிட்டதா தான் நான் எல்லார்கிட்டையும் சொல்லி இருக்கேன். நீயும் அப்படியே சொல்லிடு. ஏன் அப்படி சொன்னீங்க? என் மனைவி பொய் சொல்லி ஆள் மாறாட்டம் பண்ணி என்னை ஏமாத்தினதா யாரும் நினைக்கக்கூடாது, அதுக்குத்தான் என்றான்.